ஓகேங்க.
அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறோம். முக்கியமாக வந்து செவன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் வாங்கி சூலூர் பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே வந்துடும். ஹப் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க வாரப்பட்டி வில்லேஜில், ஏரோ ஸ்பேஸ்னு சொல்லி ஒரு நானூறு ஏக்கரால சூலூர் ஏர்ஃபோர்ஸ் மெயின் ரோட்லேருந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் ஒன்று சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இனிமேல் ஃபியூச்சரில் இந்த மாதிரி இடத்துல கிடைக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா அவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இந்த சூலூரை சுற்றி. நம்ம இந்த எட்டு ஏக்கராவுக்கும் ஃபுல் காம்பவுண்ட் சுவர் எடுத்திருக்கோம். சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
Okay.
அது இல்லாமல் நீங்கள் இந்த சைட்டை பார்க்கணும்னு சொன்னால் கூட நாங்கள் ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி பண்ணி தரோம். நம்ம இதில் தார் ரோடு மட்டும் இல்லைனா காங்கிரீட் ரோடே போட்டு கொடுத்துருக்கோம். பெரிய கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்து அதில் செக்யூரிட்டி வச்சு நிறைய லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜே இருக்காது. பட் இந்த நம்ம இதில் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் லிட்டருக்கு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ட்ராவல்லே இருக்குது. Air force C B S E school, Bharathi Niketan school, அப்புறம் எம்எஸ்என் சிபிஎஸ்சி ஸ்கூல். இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கோட அம்யூனிட்டிஸோட லே அவுட் அமையிறது ரொம்ப கஷ்டம். நம்ம சில்ட்ரன்ஸ் பூங்காவில் வந்து எல்லாமே க்ரீனரிஸாக புற்கள் வச்சு செடிகள்லாம் வச்சு க்ரீன் ட்ரீஸ்லாம் வச்சு ராயல் ஸ்பெஷல் கேர் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அப்புறம் எல்ஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. R V S engineering college, arts college, dental college, ayurvedic college, gold coin offer கொடுக்குறோம் நாங்கள்.
Hi friends, welcome to Sai Vlogs. நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா விஐபி சிக்னல் சிட்டி தான் வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ welcome sir, welcome sir, welcome sir.
Okay sir, இப்போ நீங்கள் சைட்டில் என்னெல்லாம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் முதல்ல என்னோட பேர் உங்கள் நண்பன் ஜெயபிரகாஷ்.
ஓகே
நம்ம சூலூரில் சிக்னேச்சர் சிட்டின்னு சொல்லி air force Sulur air force main ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் காடம்பாடிங்கிற வில்லேஜில் தான் நம்ம இந்த சிக்னேச்சர் சிட்டியே லொக்கேட் ஆகிருக்கு. இது ஒரு பதினெட்டு ஏக்கரால பத்து ஏக்கரா மட்டும் செகண்ட் பேஸாக போட்டு எட்டு ஏக்கரா மட்டும் இப்போ ஃபஸ்ட் பேஸில் நம்ம டெவலப் பண்ணி டிடிசிபி ரேரா அப்ரூவோட பண்ணியிருக்கோம். பிரம்மாண்டமான தார் ரோடு, இபி, வாட்டர், இதை பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள்.
ஓகேங்க.
அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறோம். முக்கியமாக வந்து செவன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் வாங்கி கொடுக்குறோம்.
பேங்க் லோனும் பண்ணுறீங்க.
ஆமாம் சார், வீட்டு மனைக்கு செவன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன், வீடு கட்டுறதா இருந்தால் எண்பது பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி வாங்கி கொடுக்குறோம். எல்லாம் இன்டர்நேஷ்னல் பேங்க்லேயே பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒன்றரை சென்ட், ரெண்டரை சென்ட், மூணு சென்ட், நாலு சென்ட் அளவுலாம் சைட்டு பிரிச்சிருக்கோம். ஸோ செம்மண் பூமிங்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு குடி வர்றதுக்கு மிக மிக ஆப்டான இடம். ஏன்னா சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ஓகே
அது இல்லாமல் நீங்கள் இந்த சைட்டை பார்க்கணுன்னு சொன்னால் கூட நாங்கள் ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி பண்ணித்தரோம். நாங்கள் டைரக்ட் சேல் தான், எந்த வித கமிஷனும் வாங்க மாட்டோம். ஸோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி ஃப்ரீயாக பண்ணித்தரோம். உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களை பிக்கப் பண்ணி இங்கே சைட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பார்த்து எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துருவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், தாராளமாக புக் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ வந்து சைட் வந்து எவ்வளோ சார் புக்கிங் ஆகிருக்குது இப்போ?
இப்போ வந்து மொத்தம் நூற்றி அறுபத்தொம்போது சைட்டில் ஒரு இருபத்தஞ்சு சைட் இன்றைக்கி தான் லான்ச்சிங் சார். இருபத்தஞ்சு சைட் புக் ஆயிருக்கு. இன்னும் நூற்றி நாற்பது சைட்டுக்கு மேலே இருக்குது.
சரிங்க.
ஸோ இப்போ வந்தீங்கன்னாவே நல்ல நல்ல சைட்லாம் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைட்டு இனிமேல் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இடத்துல கிடைக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா அவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இந்த சூலூரை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குங்க.
ஓகே, நிறைய இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஃபுல்லாகவே செம்மண் பூமி தான் ஃபுல்லாக இங்கே.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபுல் செம்மண் பூமி.
இந்த சைட்டில் வந்து என்னென்ன சார் அம்யூனிட்டிஸ் இருக்குது?
நம்ம சிக்னேச்சர் சிட்டியில் ஒரு D T C P RERA approved layout sir. நம்ம இந்த சூலூரில் அமைஞ்சிருக்குல டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு லேஅவுட்டு ஃபுல்லாக ரெசிடென்சிக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்கு நம்மளது.
சரிங்க, சரி.
நம்ம சிக்னேச்சர் சிட்டியில் நம்ம டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு லேஅவுட்டுக்குள்ளார நம்ம குடியிருக்கணும்னா என்ன தேவை சார்? முக்கியமாக சேஃப்டி தேவை. அதுக்கு நம்ம இந்த எட்டு ஏக்கராவுக்கும் ஃபுல் காம்பவுண்ட் சுவர் எடுத்திருக்கோம். காம்பவுண்ட் சுவர் எடுத்து பெரிய கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்து அதில் செக்யூரிட்டி வச்சு செக்யூரிட்டி பர்சனை வச்சு ஃபுல் சேஃப்டி கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது என்ன சார் வேணும்? உள்ளுக்கு நமக்கு தார் ரோடு வசதி வேணும். இந்த தார் ரோடு வசதி முப்பது அடி நாற்பது அடி ரோடு. நம்ம இதில் தார் ரோடு மட்டும் இல்லைன்னா காங்கிரீட் ரோடே போட்டு கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்கான ரோடு, ஒரு பத்து வருஷம்னால ஒன்றும் ஆகாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான காங்கிரீட் ரோடு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் லிட்டருக்கு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நல்ல தண்ணி connection, panchayat connection, borewell connection ரெண்டுக்குமே பைப் லைனை எனேபிள் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து என்ன வேணும் நமக்கு? எலக்ட்ரிசிட்டி. எலக்ட்ரிசிட்டி நம்ம இதில் ஃபுல்லாக லேஅவுட் ஃபுல்லாக கம்பம் இழுத்து வந்து இபி லைன் கொடுத்து இப்போதைக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது இபி லைன் எல்லாமே ஃபுல்லாக கொண்டு வந்துடுறோம். இதுக்கு மேலே நமக்கு தேவையானது குழந்தைங்க ஈவினிங் ஆச்சுன்னா ஸ்கூல் விட்டு வந்தவொடனே விளையாடுறதுக்கான சில்ட்ரன்ஸ் பார்க்கு, பெரியவங்க ஈவினிங் ஆனால் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு உரிய சிட்டிங் பிளேஸு, இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் பார்க் ஃபெசிலிட்டி, பெரியவங்க வந்தாங்கன்னா walking track area, and then உட்காந்து அழகாக உட்காந்து ரிலாக்ஸாக பேசுகிறதுக்கு அனைத்து வசதிகளும் கிளியராக இருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளார உங்களுக்கு ஒரு ஃபேமிலி சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியாக நீட்டாக இருக்கிறதுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம இந்த இதில். முக்கியமாக சொல்லப்போனால் ட்ரைனேஜ் வசதி பண்ணி கொடுத்துருக்கோங்கண்ணா. நிறைய லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜே இருக்காது. பட் இந்த நம்ம இதில் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்கோம். மரங்கள், அம்யூனிட்டிஸ், ட்ரீஸ் கொஞ்சம் கொடுத்து க்ரீன் ட்ரீஸ் கூட பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இத்தனை மாதிரி எல்லா வசதிகளையும் கூட நம்ம லேஅவுட்குள்ளார பண்ணுது. முக்கியமாக வீடுகள் சுற்றி இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம லேஅவுட்டே இருக்குது. இதில் முப்பது வீடுகள் ஆல்ரெடி கம்பெனி மூலமாகவே நாங்கள் கட்டி கொடுக்குறோம். ஸோ மீதி இருக்கிற நூற்றி அறுபத்தொம்போது சைட்டில் முப்பது வீடுகள் போக மீதி நூற்றி முப்பது சைட்டுமே வந்து வீடுகளாக தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் வந்துடும். நம்ம சில்ட்ரன்ஸ் பூங்காவில் வந்து எல்லாமே க்ரீனரிஸாக புற்கள் வச்சு செடிகள்லாம் வச்சு க்ரீன் ட்ரீஸ்லாம் வச்சு மிக அழகாக குழந்தைங்க விளையாடுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு, இந்த சறுக்கல், ஊஞ்சல் எல்லா எக்யூப்மெண்ட்ஸோடு வச்சு, அண்ட் then பொம்மைகள், இந்த அழகான பொம்மைகள், பெரியவங்க நடந்து போகிறதுக்கான walking track area, and then பெரியவங்க உட்காந்து பேசுகிறதுக்கான சிட்டிங் ஏரியா, இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கோட அம்யூனிட்டிஸோட லே அவுட் அமைகிறது ரொம்ப கஷ்டம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சென்ட்டுக்கு மேலே இந்த லே அவுட்டில் சில்ட்ரன்ஸ் பார்க் அமைச்சிருக்கோம். இன்னும் ரெண்டு பார்க் இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய அம்யூனிட்டிஸ் வருது சார். நம்ம லே அவுட்டில் ஒவ்வொரு சைட்டுக்கும் இந்த மாதிரி பைப் கனெக்ஷன் கொடுத்து தண்ணி பாருங்கள், குடிச்சு பாருங்கள் சார் தண்ணி எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும் தண்ணி.
ம் சூப்பர் சார்.
இது மாதிரி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒவ்வொரு சைட்டுக்குமே நம்ம தண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே தண்ணி பிரச்சனைங்கிறது கிடையாது.
ம்
ஏன்னா லேஅவுட்டும் ரெட் சாயில் தான், ஃபுல்லாக ரெட் சாயில், நல்லா வீடு கட்டுறதுக்கு தகுந்த பூமி.
இப்போ இது வரைக்கும் ஃபுல்லாக லே அவுட் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டு, இந்த காலேஜ், ஸ்கூல்லாம் எப்படி சார்?
லேஅவுட்டே வந்து சுற்றி வீடுகளுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கே எந்தெந்த காலேஜஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, ஸ்கூல்ஸ் என்ன இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் என்னங்கிறது நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சார் நம்ம லேஅவுட்டுக்குள்ளார இருந்த அம்யூனிட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இதுக்கு நம்ம லேஅவுட்டு வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. இது முக்கியமாக நமக்கு தேவை என்ன, லேஅவுட்லேருந்து வீட்டிலேருந்து வெளியே போகிறதுனா பஸ் ஸ்டாப் முக்கியமாக வேணும். பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நம்ம காடம்பாடி பஸ் ஸ்டாப் ரெண்டு ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ட்ராவலில் இருக்குது. சூலூர் ஏர்ஃபோர்ஸோட bus stop just three minutes, Sulur bus stand ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே வந்துடும். ஸோ இந்த மாதிரி பஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சூலூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஜஸ்ட் ஒரு செவன் மினிட்ஸ் ட்ராவல்லே இருக்குது. சோமனூர் ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல்லேயே நம்ம போயிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏர்போர்ட் ஒரு ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர்ஸில் நம்ம ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிடலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் எல்லா விதத்துலேயும் நமக்கு இங்கே நிறைய இருக்குது. நம்ம சிக்னேச்சர் சிட்டிலேருந்து ஸ்கூல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ட்ராவல்லே இருக்குது. Air force C B S E school, Bharathi Niketan school, அப்புறம் எம்எஸ்என் சிபிஎஸ்சி ஸ்கூல், இது எல்லாமே ஒரு just two to three minutes ட்ராவலில் இருக்குது. இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இந்த மாதிரி. அது இல்லாமல் government higher secondary school, government panchayat ஸ்கூல்னு நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இந்த ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ட்ராவல்லையே இங்கே ஸ்கூல்ஸ் அமைஞ்சிருக்கு. அப்புறம் காலேஜஸ்ன்னு பார்த்தோம்னா R V S engineering college, arts college, dental college, ayurvedic college, இந்த மாதிரி ஆர்விஎஸ் குரூப்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி K P R institution, K P R engineering college, arts college எல்லாமே இதில் பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாமே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலிங்லேயே இருக்குது. அது இல்லாமல் P S G tech, Sri Sakthi institute of engineering technology, Kalaignar engineering college, இது எல்லாமே அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல்லேயே பக்கத்துலேயே இருக்குது. நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் முக்கியமாக நம்ம லேஅவுட் வந்து மெயின் ரோடுக்கு just one point five kilometres தான். அதுலேருந்து லே ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அதில் டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ராயல் ஸ்பெஷல் கேர் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அப்புறம் எல்ஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. கேஎம்சிஹெச், முக்கியமாக கேஎம்சிஹெச் ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் ட்ராவல்லே கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலிங்லேயே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. நம்ம சிக்னேச்சர் சிட்டியை சுற்றி ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குது, அந்த டெவலப்மெண்ட்டால் நம்ம சைட்டுக்கு என்னென்ன வளங்கள், என்னென்ன அதோட ப்ரைஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகும், அதோட வேல்யூ எப்படி இன்க்ரீஸ் ஆகுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்க ஏர்ஃபோர்ஸ் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க வாரப்பட்டி வில்லேஜில், ஏரோஸ்பேஸ்ன்னு சொல்லி ஒரு நானூறு ஏக்கரால ஏரோஸ்பேஸ், அதாவது விண்வெளிக்குரிய ஆராய்ச்சிகளும் அந்த இராணுவத்துக்குரிய தளவாடங்கள், அதாவது உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியும் கொண்டு வராங்க. அந்த இண்டஸ்ட்ரி உருவாகிறதுனால லோக்கல் டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸும் நிறைய உருவாகும். அதனால் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேத்துக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதனால இங்கே மக்கள் தொகை ஜாஸ்தியாகும் போது இங்கே வீடுகளும் ஜாஸ்தியாக வரும் மெயின் ரோட்டில். இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று ரெண்டாவது என்னென்னா, இங்கே வந்து லாஜிஸ்டிக்ஸ், அதாவது சரக்கு போக்குவரத்து துறை ஹப் ஒன்று இங்கே கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. என்னன்னா நம்ம இதில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி, அது இல்லாமல் ஹார்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் நம்ம கோயம்புத்தூர் வந்து பெரிய ஹப்.
ஓகே,
இப்போ எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இம்போர்ட் பண்ணுறது எல்லாமே சென்னை மூலமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே இங்கே ஒரு லாஜிஸ்டிக் ஹப் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே இருக்கிற ஒரு இடத்துல நம்ம அது வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேத்துக்கு அங்கே வேலைகள் உண்டு. ஸோ அவங்களும் நம்ம இந்த மாதிரி சூலூர் ஏரியாவில் தான் கவர் பண்ணி குடியிருக்க வருவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லடம், இங்கேருந்து பஸ் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் பல்லடத்தில் நெசவு தொழிலோட ஹைடெக் இண்டஸ்ட்ரி பார்க் ஒன்று கொண்டு வராங்க. அதாவது வியூவிங் ஐடி பார்க் ஒன்று, ஐடி டெக் பார்க் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பல்லடத்தில் நெசவு தொழிலுக்குரிய ஐடி டெக் பார்க் வரதுனால அங்கே ஒரு ஐநூறு அறநூறு பேத்துக்கு வேலை கிடைக்கும். அவங்களும் இந்த ஏரியாவில் தான் கவர் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வராங்க. இதில் முக்கியமாக என்னென்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் I T park, Zoho I T park, அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல்லே இருக்குது. அந்த ஐடி பார்க்கே ஐடி ஹப்பாக கொண்டு வராங்க. இந்த ஏர்ஃபோர்ஸ்க்கு பின்னாடி அந்த வாரப்பட்டி வில்லேஜ் போகிற வழியிலே அந்த இண்டஸ்ட்ரியல் பார்க்கு, ஐ ஐடி பார்க் அங்கே கொண்டு வராங்க. அது இல்லாமல் நம்ம டைடல் பார்க்கெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ராவலே ரீச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐடி ஹப்பும் இங்கே நிறைய கிரியேட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் ஒன்று சாங்ஷன் பண்ணியிருக்காங்க, அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க. எங்கன்னா நம்ம ஒண்டிப்புதூரில் மைதானம் வரும்போது அது மாநகராட்சியாக மாற்றுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சூலூரும் மாநகராட்சி ஆகிடும். ஸோ அப்போ எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு இங்கே முழுக்க முழுக்க கிடைச்சிடும். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கும்போது, இவ்வளோ ஆட்கள் வந்து வேலைக்கு வரும்போது, இவ்வளோ இண்டஸ்ட்ரி பெருகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்னைக்கு வாங்குற இந்த ப்ரைஸில் வாங்குற இந்த இடம் வந்து நாளைக்கு இது வரும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு சர்வ சாதாரணமாக இம்ப்ரூவ் ஆகிடும். எல்லா வசதிகளோட இந்த மாதிரி இடங்கள் பின்னாடி கிடைக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போயே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும் போதே இதை நம்ம வாங்கி புக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். நம்ம சைட்டுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க,
அது இல்லாமல் கோல்டு காயின் ஆஃபர் கொடுக்குறோம். நாங்கள் இந்த புக் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதத்தில் புக் பண்ணுறவங்களுக்கு கோல்டு காயின் ஆஃபர் கொடுக்குறோம்.
சூப்பர்.
அது இல்லாமல் லக்கி ட்ரா ஆஃபர், இந்த television, cellphone, washing machine, இந்த மாதிரி லக்கி ட்ரா ஆப்ஷன்ஸும் நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இந்த சைட்டை பற்றிய டீட்டெயில்ஸு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, என்ன மாதிரி லோன் ஃபெசிலிட்டி, எப்படி வரணும், இந்த லொக்கேஷன் டீட்டெயில்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கோ கால் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு டீட்டெயிலாக வாட்ஸ்அப்லேயும் நேர்லேயும் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லுவாங்க. நீங்கள் தாராளமாக சைட் விசிட் பண்ணி புக் பண்ணலாம்.
Okay, சைட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே சார் வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. சாரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லேண்ட் வேணும் அப்படின்னா சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொகேஷனாக கொடுத்துருப்போம்.
உங்களை இந்த சைட்டை பற்றிய முழு விவரங்களும் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எது தெரியணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா விவரமும் உங்களுக்கு கிடைக்கும்.
Thank you sir.
உங்கள் நண்பன் Jayaprakash. Thank you sir.
Thank you sir.
Thank you very much.